காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஆறு, பகுதி எழுபத்தி நான்கு. அன்னை வழிபாடு. ஔவை அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்கிறாள். வேதமும் மாதா பிதாக்களை தெய்வமாக நினைக்கச் சொல்கிறது. இரண்டிலும் அப்பாவுக்கு முன்னாடி அம்மாவைத்தான் தெய்வமாக சொல்லியிருக்கிறது. தாயாரை தெய்வமாக நினைப்பதையே திருப்பி வைத்து தெய்வத்தையே தாயாராக பாவிக்கும் போதுதான் அம்பாள் அம்பாள் என்று வழிபடுகிறோம். மற்ற எந்த ரூபத்தையும் விட பரமாத்மாவை இப்படி தாயாராக நினைக்கிற போதே ஜாஸ்தி ஆனந்தம் உண்டாகிறது. ஏன்? அம்மாவை விட அன்பானவர்கள் இல்லை. அவளிடம் நமக்கு சுவாதீனம் ஜாஸ்தி. கொஞ்சம் கூட பயப்பட வேண்டாம், வெட்கப்பட வேண்டாம். பயத்துக்கும் வெட்கத்துக்கும் காரணமாக இருப்பதெல்லாம் தன்னால் அவள் முன் அடிபட்டு போகிறது. எத்தனை பயம் வந்தாலும் குழந்தை அம்மா என்று அவளைத்தான் கட்டிக்கொள்கிறது. வயசு ஏறும்போது ஒருத்தருக்கு ஏற்படும் மனோவிகாரத்துக்கு வெட்கப்பட வேண்டியில்லாமல் அம்மாவின் முன்னால் தானாக அது நசித்து விடுகிறது. தாய் அன்பை போல கலப்படமில்லாத பூர்ண அன்பை எங்கேயும் காண முடியாது. பிள்ளை எப்படி இருந்தாலும் தன் அன்பை பிரதிபலிக்காவிட்டாலும் கூட தாயாராகப்பட்டவள் அதை பொருட்படுத்தாமல் பூர்ண அன்பை செலுத்தி கொண்டே இருக்கிறாள். பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்கிறோம். துஷ்ட பிள்ளை இருப்பதுண்டு, ஆனால் துஷ்ட அம்மா என்று ஒருத்தி கிடையவே கிடையாது என்று தேவி அபராத க்ஷமாபண ஸ்தோத்திரத்தில் சொல்லியிருக்கிறது. பிறக்கிற போதே அம்மாவிடம்தான் ஒட்டிக்கொள்கிறோம். அவள் உயிரில், அவள் உடம்பில், அவள் உணவில் நாம் உண்டாகிறோம். பிறந்த பிற்பாடும் ஆகாரம் தருவதிலிருந்து சகலத்துக்கும் அவள்தான் கதியாய் இருக்கிறாள். பால்யத்தில்தான் தாயார் குழந்தையின் பரஸ்பர அன்பு ரொம்பவும் அதிகமாக இருப்பது. அவளையே முழுக்க நம்பியிருப்பது அப்போதுதான். காமாதி விகாரங்கள் தொடாத போதுதான் அம்மாவே கதியாய் இருப்பது. எல்லாம் அவள் செய்வாள் என்று திட உறுதியோடு கவலை இல்லாமல் ஒப்பு கொடுப்பது குழந்தை பிராயத்தில்தான். பரமாத்மாவை மாதாவாக பாவிப்பது அதனால்தான். நமக்கு எத்தனை வயசாயிருந்தாலும் அங்கே குழந்தையாகி விடுகிறோம். பூர்ண நம்பிக்கை, சரணாகதி என்று ஒட்டி கொண்டிருப்பது, மனோவிகாரம் இல்லாமல் இருப்பது, இப்படி குழந்தை தன்மையில் உள்ள தெய்வத்தன்மையெல்லாம் நம்மிடம் வருவதற்காகத்தான் பரமாத்மாவை அம்பாளாக பாவிப்பது. பசியாக இருக்கட்டும், ஒரு வஸ்து வேண்டும் என்று இருக்கட்டும், வெளியே போக ஆசையாய் இருக்கட்டும், நோவு நொடி ஏதாகட்டும், எதுவானாலும் அம்மா அம்மா என்று அந்த ஒருத்தியையே குழந்தை பிடித்து கொண்டிருக்கிறது. அதுபோல நாம் பரமாத்மாவை விடாப்பிடியாக பிடித்து கொள்ள அவரை ஜெகன்மாதாவாகவும் நம்மை குழந்தைகளாகவும் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குழந்தையாகிவிட வேண்டும் என்று உபனிஷத்தும் உபதேசிக்கிறது.
பரமாத்மாவை ஜெகத் ஜனனியாக பாவிப்பது என்றால் இது இல்லாத ஒன்றை நாமே கற்பித்து கொண்டு சந்தோஷப்படுவது என்று அர்த்தமில்லை. வாஸ்தவத்திலேயே சகல குணங்களுக்கும் ஆச்சிரயமாக இருக்கப்பட்ட பரமாத்மாவிடம் பூர்ணமான மாத்ருத்வமும் இருக்கத்தான் செய்கிறது. இத்தனை அம்மாக்களுக்கும் அந்த அம்மாக்களுடைய வாத்சல்யத்துக்கும் தியாகத்துக்கும் அந்த பரமாத்மாதானே மூலம். அதனால் நாம் பாவிக்காவிட்டாலும் யதார்த்தத்திலேயே பரமாத்மா மாத்ரு தத்துவம் நிரம்பியவர்தான். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என்று மாணிக்கவாசகர் சொல்வது இதைத்தான். அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே என்றும் சொல்கிறார். அப்பர் சுவாமிகளும் அப்பன் நீ அம்மை நீ என்கிறார். பரமாத்மாவின் மாத்ருபாவத்தை அனுபவித்துத்தான் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். நம் சரீரத்தின் அம்மா எத்தனை அன்பாயிருந்தாலும் அவளுடையதோ நம்முடையதோ யாருடைய சரீரம் முதலில் போனாலும் அதோடு அந்த சம்பந்தம் போய்விடுகிறது. வெவ்வேறு ஜன்மாவில் வெவ்வேறு அம்மா வருகிறாள். இத்தனை அம்மாக்களுக்கும் உள்ள அன்பின் மூலமான பரமாத்மா மட்டும் எப்போதும் சாஸ்வதமாக தொடர்ந்து வருகிறார். இதனால் தான் தொடர்ந்து வரும் தாயானை என்கிறார்கள். அழிந்து போகிற உடம்புக்கு மட்டும் அம்மாவாக இல்லாமல் அழியாத உயிருக்கு அம்மாவாக இருந்து இகத்திலும் பரத்திலும் ரட்சிக்கிற பரம கருணை கொண்ட தாய் பரமாத்மாவே. ஒரு ஐந்து பேர் பத்து பேருக்கு கொஞ்ச காலம் மட்டும் தாயாராக இல்லாமல் புழு பூச்சியிலிருந்து யானை சிங்கம் வரை, மனுஷர்களிலிருந்து தேவர்கள் வரை இத்தனை ஜீவராசிகளுக்கும் எத்தனை காலத்துக்கும் அம்மாவாக இருப்பது பரமாத்மாவே. ஒவ்வொன்றுக்கும் வேண்டிய ஆகாராதிகளை போக்கிய வஸ்துக்களை லோகத்தில் பண்ணி வைப்பது அந்த பெரிய அம்மாதான். குழந்தைக்காக தாயாரிடம் பால் உண்டாகிறது. வயிற்றில் இருக்கும் போதே தொப்புள் கொடி வழியாக அவளிடமிருந்து அதற்கு ஆகாரம் போகிறது என்றால் இந்த ஏற்பாட்டை ஒவ்வொரு தாயாரும் தானாகவா செய்து கொண்டாள்? மகா மாதாவாக ஒரு பராசக்தி இருந்து கொண்டுதான் இப்படியெல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. பரமாத்மா நம்முடைய உடலை மட்டுமின்றி உயிரையும் வளர்க்கிற அம்மா, அறிவை வளர்த்து ஆத்ம அனுபவத்தை தருகிற அம்மா, வயிற்றுக்கு பால் தருகிற மாதிரி ஞானப்பால் கொடுத்து அம்மா பிள்ளை என்ற பேதமில்லாமல் ஒன்றாக செய்து கொள்கிற அம்மா. ஆனதால் நம் மனசுக்கு பிடித்திருக்கிறது என்பதற்காக மட்டுமில்லாமல் இந்த ஜன்மத்துக்கு ஏற்பட்ட தாயையே தெய்வமாக வழிபட வேண்டும் என்கிற நியாயத்தையொட்டி வாஸ்தவமாகவே எந்தெந்த ஜன்மத்துக்கும் ஜன்மாவே நீங்குவதற்கும் துணையாக இருக்கிற பரமாத்மாவையும் தாயாக வணங்கத்தான் வேண்டும். எல்லாமாக ஆகியிருக்கிற பரமாத்மா நாம் எப்படி நினைத்தாலும் அப்படி வந்து அருள் செய்கிறது. அப்படி சாட்சாத் பரபிரம்மே தாயாகி அம்பிகையாக இருந்து கொண்டு நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்தால் அவ்விதமே வந்து அருள் புரிகிறது.
அரூபத்துக்கு ஏன் ரூபம் வேண்டுமென்றால் ரூபமுள்ள நாம் அனைவரும் அந்த மூலத்திலிருந்தே பிறந்து அது நமக்கு தாயாராகவும் நாம் அதற்கு குழந்தைகளாகவும் இருப்பதால் தான். நமக்கும் ரூபமில்லை, நாமும் ஆத்மாதான் என்கிறது இருக்கட்டும். இப்போது நமக்கு தெரியாத கதை அது. இத்தனை ரூபங்கள், பசு, பக்ஷி, மிருகம் என்று நானாவிதம் ஒவ்வொரு ஜாதியும் ஒரு மாதிரி இருந்து கொண்டிருப்பதால் இவற்றுக்கெல்லாம் ஒரு மூலம் உண்டு என்று மட்டும் இப்போது புத்திக்கு தெரிகிறது. மூலம் தாயார், மூலத்திலிருந்து வந்த எல்லாம் குழந்தைகள். குழந்தை என்றால் அதற்கு அம்மாவை பார்த்தாக வேண்டும். அவள் பக்ஷணத்தை எடுத்து வைத்துவிட்டு உள்ளே இருந்தால் போதாது. குழந்தை பக்ஷணத்தை தொடாது. அவளே கண்ணுக்கு முன்னால் வந்து ஊட்டினால்தான் தின்னும். பக்ஷணமே வேண்டாம், அவள் கண்ணுக்கு முன்னால் இருந்து விட்டால் போதும். உள்ளே இருந்து கண்ணே ராஜா என்று அவள் குரல் கொடுத்தால் கூட போதாது. அவளே பார்த்தாக வேண்டும். அவள் தூக்கி வைத்து கொள்ள வேண்டும். அவள் முகத்தை பார்த்தால்தான் அது கழுக் கழுக் என்று சிரிக்கும். நாமும் குழந்தைகள் தானே பராசக்திக்கு. அதனால் அரூபமாக தத்துவமாக ஒரு பராசக்தி தான் நம்மை ரட்சிக்கிறது என்று தெரிந்தால் போதமாட்டேன் என்கிறது. ரூபமாக பிரேமையாக ரட்சிக்கிறாள் என்று பார்க்கும்படியாக அது வந்தால்தான் மனசு நிறைகிறது. பரமாத்மாவை பரம கருணாமூர்த்தியாக பார்க்க வேண்டுமானால் அதற்கு அம்பாள் ரூபத்தை விட வேறு இல்லை. குழந்தைக்கு தாய், கன்றுக்கு பசுவை போல எந்த ஜன்மத்திலும் எந்த காலத்திலும் எல்லா பிராணிகளுக்கும் தாயாராக வே இருக்கும் பரதேவதையின் பாதார விந்தத்தில் நிறைந்த அன்பு இருந்துவிட்டால் வாழ்க்கையே நிறைந்து பரிபூர்ண ஆனந்தம் உண்டாக்கிவிடும். அம்மாவாக உபாசிக்க ஆரம்பித்தால் இப்படிப்பட்ட நிறைந்த அன்பு வெள்ளம் இயல்பாக நம்மிடமிருந்து பெருக ஆரம்பித்துவிடும். அம்பாளுடைய தியானம் இடைவிடாத தாரையாக நம்மிடமிருந்து பெருக ஆரம்பித்துவிட்டால் அதுவே சகல தாப சமணமான சமஸ்த பாப நிவாரகமான புண்ணிய தீர்த்தமாகும். அன்புக்கெல்லாம் ஊற்றாக இருக்கிறது அவள்தான். சகோதர சகோதரிகளே என்று இப்போது நாம் வாய் வார்த்தையில் மட்டும் பிரசங்கிப்பதும் எழுதுவதும் நிஜ அனுபவமாவது. இத்தனை பேருக்கும் நிஜமாக ஒரே அம்மாவாக நமஸ்தே ஜெகத் ஏகமாதா என்று காளிதாசன் ஷியாமளா தண்டகத்தில் சொன்னது போல ஒரே அம்மாவாக பரமாத்மா இருப்பதை உணரும்போதுதான் எல்லா ஜீவ ஜந்துக்களையும் நம் உடன்பிறப்புகளாக தழுவுகிற அன்பானது இத்தனைக்கும் பொதுவாக இருக்கும் மாதாவை உணரும்போதுதான் சித்தியாகும்.